சதாபாலரூபாபி விக்னாத்ரிஹந்திரி மகாதந்தி வக்ராபி பஞ்சாஸ்ய மான்யா விதீந்திராதிமிக்யம் கணேசாபிதாமே விதக்தாம் ஸ்ரீயம் காப்பி கல்யாணமூர்த்திகி. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தில் இளம்பிறை போலும் வயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பராசக்தி வித்மஹே குலதேவதாய் தீமகி தொன்னோ vadakkalathoor முத்துமாரி பிரச்சோதயாது. சர்வசாதகம் சிவாகம வித்வான் பிரதிஷ்டா பூபதி திரு டி.கே. பாலாமணி சிவாச்சாரியார் அவர்களின் தலைமையில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மகா கும்பாபிஷேகனை காண திரளாக வந்திருக்கும் பக்த கோடிகள் அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, திருப்பணி குழுவினர் திரு எஸ். ஜெயபால் அவர்கள், திரு எஸ். சுகுமாரன் அவர்கள், திரு எம். சந்திரசேகரன் அவர்கள், திரு எஸ்.ஆர். அமிர்தகணேசன் அவர்கள், திரு என். செந்தில்நாதன் அவர்கள், திரு ஆர். கோகுலகிருஷ்ணன் அவர்கள் இந்த திருப்பணி குழுவினர்களாக இருந்து இத்தனை மாதமாக இந்த அத்தனை கோவிலுடைய கும்பாபிஷேக வேலையும் எடுத்து நடத்தி பண்ணி இன்னைக்கு கும்பாபிஷேகம் அளவுக்கு வந்திருக்கு. குறிப்பாக பத்திரிகை உபயோகம் செய்த அமுத சுரபி ஜுவல்லரி அடகு கடை keelvelur. மேலும் குறிப்பாக சொல்லணும்னா ஆலய பூச்சாரி எஸ். கல்யாண சுந்தரம் மற்றும் சபதி KPS Karunanidhi அவர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். இந்த வடகாலத்தூரே ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒளி அமைத்து கொடுத்து பகலா இரவான்னு பார்க்குற அளவுக்கு ஜொலிக்க செய்திருக்கிற ஒளி அமைப்பாளர் பழனி ஆடியோஸ் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியினை துல்லியமாக படம் பிடித்து கொண்டிருக்கும் அவர்களுக்கும், எனது வேண்டுகோளுக்கு இணங்க மயூரி தொலைக்காட்சியிலிருந்து வந்து இந்த முழு கும்பாபிஷேகத்தையும் யாகசாலை பூஜையிலேருந்து முதல் நாள்லேருந்து ஆரம்பித்து kumbabisekam முடிகிற வரைக்கும் துல்லியமாக படம் பிடித்து mayilosai மயூரி டிவியில் போட போகிறோம். இதை எல்லாரும் பார்க்கலாம். எல்லாம் நல்லா ஒன்று ஒன்றுத்தையும் துல்லியமாக படம் பிடிச்சு அமைச்சிருக்கார். நம்மளுடைய வேண்டுகோளுக்கு என்னங்க இமீடியட்டாக அவர் அமுச்சு வச்சிருந்தார். மயூரி தொலைக்காட்சி ஆறுமுக நயினார் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி மற்றும் நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் பார்த்து vadakalathur மாரியம்மனுடைய கருணா கிருபா கடாட்சத்துக்கு எல்லாரும் பாத்திரமாகணுன்றது என்னுடைய வேண்டுகோள். நமஸ்காரம்.